முத்தன்ன விண்ணகையாய் முன்பந்தெதிர் எழுந்தென் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடையீரீசல் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நில்லல் முடமை எல்லாரும் அறியோமோ சித்தம் அழகியாரே பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். அனன்ன அனன்ன. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே இன்று மார்கழி மாதம் மூன்றாவது பாடலை நினைவு கூர்வோம். முத்தை போன்ற வெண்மையான பற்களை உடையவளே, ஒரு பெண்ணிற்கு அழகு புன்னகை, மலர்ந்த முகம். மலர்ந்த முகமே வாழ்க்கைக்கு இன்பமாக அமையும். அதனால அந்த பெண்கள் எல்லாம் வந்து படுக்கையில் இருக்கின்ற இந்த பெண்ணிடத்திலே பேசுகிறார்கள். வெண்மையான பற்களை உடையவளே, நாள்தோறும் எங்களுக்கு முன்னதாக எழுந்து எதிரே வந்து என் தந்தை இன்ப வடிவானவன், அமுதம் போன்றவன் என்று வாழ்த்தி வாயூர தித்திக்க பேசுவாய். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு முன்னே எழுந்திருக்கிறவதான் நீ. ஆனா இன்றைக்கு இன்னும் எழுந்திருக்காமல் இருக்கின்றாயே. இறைவனுடைய இன்ப வடிவான அமுதம் போன்ற இறைவனுடைய பெருமைகளை வாழ்த்தி வாயூர தித்திக்க பேசுவாய், இனிக்க இனிக்க பேசுவாய் நீ. இப்பொழுது இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய், எழுந்து வந்து உன் வாயில் கதவை திறவாய் என்று வந்தவர்கள் எழுப்புகிறார்கள். அப்பொழுது எழுப்பப்பட்டவள் கூறுகிறாள், பத்துடையீர். பத்துடையீர்னா இறைவனிடத்திலே பற்றுடையவர்கள். நாம் வைத்திருக்கிற பற்றெல்லாம் வேற.
எது எது நமக்கு துன்பத்தை தருமோ, அளவோடு இருக்கிற போது இன்பத்தை தருவது போல தந்து அளவுக்கு அதிகமாக போகிற போது துன்பத்தை தருகிறதோ அதன் மேலெல்லாம் நாம் பற்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான அடியார்கள் இந்த பற்றுக்களை ஒதுக்கி வைப்பார்கள். பற்றற்றான் பற்றினை பற்றுகிறவர்கள் அவர்கள். அதைத்தான் இந்த பெண்ணு வந்து எழுப்பியவர்களை பார்த்து கூறுகிறாள். பத்துடையீர் அப்படின்னா பற்று உடையவர்கள் நீங்கள் இறைவனிடத்திலே, அதுவும் பழமையான அடியார்கள். வழி வழியாக இறைவனை இப்படித்தான் பாட வேண்டும், இப்படித்தான் சிந்திக்க வேண்டும், இப்படித்தான் வழிபட வேண்டும் என்கின்ற அந்த ஒழுங்குடைய வழிபாடு மேற்கொள்ளுபவர்கள் நீங்கள். பத்துடையீர் ஈசன் பழவடீர் பாங்குடையீர். அந்த ஒழுங்குடைய வழிபாடு மேற்கொள்ளுபவர்களாகிய நீங்கள் உங்களைப் போல என்ன நினைத்துக் கொள்ளலாமா? நாங்கள் புத்தடியோம், புதிய அடியவர்களாகிய எங்களுடைய புண்மை தீர்த்து எங்களுக்கு வழிகாட்டினால் அதனால உங்களுக்கு தீமையாய் முடியுமோ? புண்மை தீர்த்து அடிமை கொண்டால் தீமையாய் முடியுமோ? நீங்கள் சொன்னால் நாங்கள் அதை கேட்டு புரிந்து கொள்ள மாட்டோமோ என்று எழுப்பப்பட்டவள் கூற, அப்போ எழுப்பியவர்கள் உன்னுடைய அன்புடைமை எப்படிப்பட்டது, நீ எப்படிப்பட்ட பக்தி உடையவள், உன்னுடைய நிலை என்ன என்பது எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாமெல்லாம் சிவனடியார்கள், உற்ற தோழியர்கள். நமக்குள்ள உயர்வு கிடையாது, பேதம் கிடையாது, தாழ்வு கிடையாது. பழைய அடியார் புதிய அடியார் என்ற பேதமெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. அதனாலே எந்த பேதமும் இல்லாமல் செம்மை மனம் படைத்த நாம் சிவப்பரம்பொருளாகி சிவபெருமானை பாடவும் அவருடைய பெருமைகளை பேசி ஆடவும் உரிய காலம் இது. அதனாலே சிவபெருமானை பாடி நாம் பரவுவதற்குரிய இந்த காலத்திலே உறங்கிக் கொண்டிருக்க கூடாது. உறக்கத்தை விட்டு நீ எழுந்திருக்க வேண்டும், எழுந்து வா என்று சொல்லி இந்த பெண்கள் எல்லாம் அவளை எழுப்புகிறார்கள். எப்பொழுது அடியார் என்று வந்து விடுகிறோமோ அந்த நிலைக்கு வந்தபோது எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். உயர்வு கிடையாது, தாழ்வு கிடையாது, வறுமை செம்மை இதற்கெல்லாம் அங்கே இடம் கிடையாது.
ஒரே நோக்கம் இறைவனை சிந்திக்க வேண்டும். இறைவனை நாம், அதே மணிவாசக பெருமான் இவருடைய மார்க்கம் சன்மார்க்கம், சத்புத்திர மார்க்கம் திருஞான சம்பந்தர், தாசமார்க்கம் நாவுக்கரசர், சகமார்க்கம் சுந்தரர், சன்மார்க்கம் மணிவாசக பெருமான். இறைவன் அடைவதற்கு நான்கு மார்க்கங்கள். அதுல சன்மார்க்கம் என்பது நாயக நாயகி பாவம். ஒரு தலைவன் தலைவி, ஒரு தலைவியானவள் தன் தலைவனை அடைவதற்கு உரிய அந்த வேகமும் அந்த காதலும் அந்த பக்தியும் அந்த பக்தி மேலீடும் ஒன்றுபட்டிருப்பதுதான் நாயக நாயகி பாவம். இங்க நமக்கெல்லாம் நாயக நாயகின்னா ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்பது மனிதர்களுக்குரிய கட்டுப்பாடு. அதே இங்க வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்திலே நின்று பார்க்கிற போது உலக உயிரினங்கள் எல்லாமே நாயகிகள் தான். இறைவன் ஒருவன்தான் நாயகன். அந்த தனிப்பெரும் தலைவனாகிய அந்த இறைவனை உலக உயிரினங்கள் சென்று அடைய வேண்டும். அப்பொழுது அந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று சொல்லுகிற வகையிலே அந்த தலைவன் மீது பக்தி கொண்டு எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒன்று சேர்ந்து உறக்கத்தில் இருக்கின்ற அறியாமையில் இருக்கின்ற அனைவரையும் அறியாமை நீங்கச் செய்து அவர்களுக்கு அந்த அருள் தாகத்தோடு இறைவனை சென்று அடைய வேண்டும் என்பதனை இந்த பாடல் மூலமாக மணிவாசக பெருமான் மகிழ்கின்றார். இந்த உணர்வோடுதான் நாமும் இறைவனை அணுகுகிற போது இந்த மாதிரி இங்க உயர்வு தாழ்வுக்கு இடம் கிடையாது. இங்கே ஆடம்பரங்களை எல்லாம் ஆலயத்தில் காட்டக்கூடாது. ஆடை அணிகலன் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லை. உன் உள்ளம் உருகுகிறதா, உயிர் உருகுகிறதா, உன் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வருகிறதா என்பதுதான் இறைவனுடைய நோக்கமாக இருக்கும். அந்த வகையிலே எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரே சிந்தனையோடு இறைவன் அடைவதற்கு அறியாமையிலே உறங்கிக் கொண்டிருக்கிற ஆன்மாவை எழுப்புகின்ற விதமாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அதனை நாமும் சிந்தித்து அந்த நிலையிலே நின்று நாமும் பக்தி செலுத்த வேண்டும்.